வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ethirneechal சீரியலில் சக்தியை யார் கடத்தினா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி தான் ethirneechal serial ரசிகரிடையே மிகப்பெரிய அளவில் இருந்துச்சு. ethirneechal சீரியலில் சக்தியை கடத்தினது குணசேகரனாக இருக்குமோ அப்படின்னு எல்லாருமே நினச்சிட்டு இருந்தப்போ அவர் இல்லை அப்படின்றது தெரிஞ்சுது. இதே போல் ராணாவாக இருக்குமோ அப்படின்னு நினச்சப்போ இப்போ தான் ஒரு புது ட்விஸ்ட்டாக ராமசாமி அவங்க தான் இப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. இந்த நிலையில் சக்தியை யார் காப்பாற்றுவா அப்படின்ற ஒரு புது கதைக்களத்தோட ரொம்பவும் பரபரப்பான காட்சிகளோட தான் இப்போ போயிட்டுருக்கு. பலருமே திருச்செல்வம் சாரே வருவாரா அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லோருமே ஒரு நியூ என்ட்ரிக்காக ரொம்பவும் எதிர்பார்த்தோம். அதுதான் கோலங்கள் ஆதி. அவர் தான் வந்து சக்தியை காப்பாற்றுவாருன்ற மாதிரி இப்போது சமூக வலைதளத்தில் நிறைய இடங்களில் பேசப்படுது. அவர் திரும்பவும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு போலீஸ் கதாபாத்திரத்தில் வந்து sakthi அவங்கள காப்பாற்றினா இதை விட சூப்பரான கதைக்களம் எதுவுமே இருக்காது. ஆதி தான் போலீஸ் கதாபாத்திரத்தில் வந்து sakthi அவர்களை காப்பாற்ற போகிறார மாதிரி செய்திகள் வெளியாகிட்டு வருது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? திரும்பவும் ஆதி கம்பேக் கொடுத்து அதுவும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வரப்போகிறாருன்ற மாதிரி செய்தியை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இதை பற்றிலாம் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை வேறு யாராவது நியூ என்ட்ரி கொடுத்தா சூப்பராக இருக்குமா அப்படிங்கிறதையும் ஒரு புது கேரக்டரை பற்றியும் நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.